வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது எப்போதும் ஆன்சர் சொல்லும், ஆனா கொஷின் கேட்காது. அது என்ன? One way talk master. இது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே இருக்கும். அது என்ன? கிராமர் தான் வானியலுக்கு மேல. எது உன் பெயர் சொன்னால் உடைந்து போகும்? ஒன் வேர்டுக்கு லைஃப் செட். வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.